வராம போயிட்டியேடா தம்பி, சோகத்தில் மூழ்கிய சுஜித்தின் அண்ணன். தனது தம்பி சுஜித் கடைசி வரை மீளாமலேயே போய்விட்ட சோகத்தில் குழந்தை சுஜித்தின் அண்ணன் அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளான். பிரிட்டோ ஆரோக்கியதாஸ் கலாமேரி தம்பதிக்கு 2 மகன்கள். இதில் இளையவன் தான் நாமெல்லாம் நம் முன்பே வாரி கொடுத்துள்ள குழந்தை சுஜித். எப்படியாவது வந்து விடுவான் என்ற பெரும் நம்பிக்கையில்தான் அத்தனை பேரும் நேற்று இரவு தூங்க போனார்கள். ஆனால் காலையில் துயரச் செய்தியுடன் அத்தனை பேரையும் அழ வைத்து விட்டது குழந்தை. என்னை மீட்க முடியாத உங்களை விட்டு போகின்றேன் என்று போய்விட்டான் குழந்தை சுஜித். மீளா துயரில் மூழ்கி கிடக்கின்றது தமிழகம். அடியடியாக மண்ணுக்குள் புதைந்து போன அந்த சின்ன குழந்தையை மீட்க முடியாத கையாலாகாத நிலைமை ஒவ்வொருவரும் உணர்ந்து வேதனையில் மூழ்கியுள்ளனர். குழந்தை சுஜித்தின் மரண செய்தி அவனது அண்ணனை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. தம்பி திரும்பி வருவான் என்று பெரும் எதிர்பார்ப்புடன் இருந்தான். ஆனால் கடைசி வரை தம்பி மீளவே இல்லை என்பது அண்ணனை அதிர்ச்சிக்குள்ளாக்கிவிட்டது. அதிர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய வயதில் அவன் இல்லை. எனவே அவனால் தனது உணர்ச்சிகளை எப்படி வெளிக்காட்டுவது என்றும் கூட தெரியவில்லை. தம்பியை காண முடியாத ஏக்கம் அந்த சிறுவனின் முகத்தில் பட்டு தெரிக்கின்றது. தன்னை சுற்றிலும் என்ன நடக்கின்றது என்பதை கவலை தோய்ந்த விழிகளுடன் தனது தந்தையின் பிடியில் இருந்தபடி பார்த்து கொண்டிருக்கின்றான் அண்ணன். ஒரு பக்கம் கண்ணின் நீரே வற்றி போய் கதறிக்கொண்டிருக்கும் தாய், உற்றார் உறவினர்களின் சோக அழுகை, சின்ன பெட்டிக்குள் தம்பியின் உடல், யாரும் பார்க்கக்கூடாத காட்சி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.